நம்ம வளத்தாண்டி பண்டாரத்தில் அப்புறம் இந்த இது நம்ம கோமாண்டி பண்டாரத்துக்கு நம்ம ஊர் வந்து அங்கே ரெண்டு மூணு லட்சத்துக்கு போயிடுச்சு.
ம். ம்.
எல்லாம் குத்தகை விட்டுட்டாங்க. தேர் மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இது மட்டும்.
ம். ஆ வந்துடுறேண்ணா. கூட்டம் அவ்வளோ தூரமா இங்கேருந்து வருவாங்க.
கூட்டம் இன்றைக்கி என்ன வரப்போகுது? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரும், கூட்டமே வராது. ஒன்றும் கூட்டமே வராது.
ஆ.
இந்த முழுதாக்கள் போட்டான்னா அவ்வளோதான், ஒன்றும் ஒரு குஞ்சு வராது. எத்தனை மணிக்கு போட்டுருக்கு இது கலசம்?
ஆறாந்தேதி.
இல்லை, எத்தனை மணிக்கு? இல்லைப்பா, பரவாயில்ல. எட்டு டு ஒம்பது. எட்டு டு ஒம்பது.
எட்டு டு ஒம்பதா? சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
யாரை போட வர
உங்களில் சாமி எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தேர் கலசம் வைக்கிறாங்க. இன்றைக்கி தான் துவக்க விழா. வெள்ளை கோயிலில் வீரகுமார் சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி தேர் கலசம் வைக்கிறாங்க.
ஏன்
கொண்டா வண்டி அம்மாட்ட கொடுத்துடலாம், கொண்டா கொண்டா அம்மாட்ட வண்டியை கொண்டுடலாம், கொண்டா.
ஆ இங்கே போகலாம். ஜேசி விளாடுமா? ஜேசி.
இங்க வா, மண் இங்க இருக்குது வா, இங்க இருக்குது வா.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு லைவ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளகோவில் வீரகுமாரசாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து தேர் கலசம் வைக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம ஈரோட்டில் வந்து இங்கே வெள்ளக்கோயிலுக்கு வந்திருக்கோம். இதான் வந்து அந்த நம்ம கோயிலுடைய மாடு. யாரெல்லாம் வந்து புதுசாக வரீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணுற? இரு அப்பா போட்டார். இப்போ தான் வந்து இங்கே தேரெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எட்டுலேருந்து ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர் கலசத்தை வச்சுருவாங்க. இங்கே வெயில் காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குது. குளிர் கூட ஏதோ எப்படியோ தாங்கிக்கலாம், இந்த வெயிலை மட்டும் தாங்கவே முடியாது. குளிர் கூட ஏதோ போத்திக்கிட்டு தூங்கிடலாம். வெயில் காலம் வந்துச்சுன்னா தூங்கவும் முடியாது. மாடை கொண்டு போகிறாங்க. யாரெல்லாம் வந்து புதுசாக வரீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து என்னைக்கு வரைக்கும் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா விசேஷமாக இருக்கும். நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். சு சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவில் பார்த்தீங்கன்னா பரப்பளவில் நல்லா தேர், கரகாட்டம் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்குங்க வெள்ளை கோயிலில். யாராவது புதுசாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அங்கே போகக்கூடாது, இங்கே வா. காலக்கண்டு கீழே போடு.
கோயிலோட பின்னாடி கிரவுண்டை காட்ட பாருங்க. அதாவது வாகனங்கள் போட்டுறதுக்கும் அந்த திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இதெல்லாம் போடுவாங்கல்ல. தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அந்த தூரி, விளையாட்டு பொருட்கள் விற்கிறதுக்கு இடம் நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும் நல்லா. இதான் வந்து கோயிலுக்கு முன்புறம். நிறைய கார்லாம் நிற்குங்க. கார் நிப்பாட்டுற இடம், டூ வீலர் நிப்பாட்டுற இடம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கடைகளுக்கான ட்ரெண்டுகள் இடம் தெரியுது. எல்லாம் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. இனிமேல் வந்து கடைகளில் வரும். நல்லா பத்து நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். ஏகப்பட்ட மக்கள்லாம் வருவாங்க. ஆமாம்.